அவர் தொடர்ந்து தமிழகத்தினுடைய தலைவர் அல்ல, நேஷனல் லீடராக மாறிக்கொண்டிருக்கிறார். திரு மு க ஸ்டாலின் பரிணமித்துக் கொண்டிருக்கிறார்.
இப்ப வாரிசு அரசுன்னு சொல்றாங்க இல்லையா, உதயநிதி அவர்களை வாரிசுன்றாங்க, திரு கனிமொழி அவர்களை கூட வாரிசுன்றாங்க. ஆனா ஸ்டாலினை மட்டும் எதிர்கட்சிக்காரங்களே வாரிசுன்னு சொல்ல மாட்டாங்க, அதுக்கு என்ன காரணம்?
அது வந்து அவருடைய அன்புமணி ராமதாஸை உடனே அமைச்சராகினாரு, கலைஞர் உடனே அமைச்சராகினாரு.
சரி,
அந்த வலுவான கூட்டணியில ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது.
ம்
ஆனா பிரச்சனையை சமாளிச்சு கூட்டணியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ம்
ஆட்சியிலையும் பிரச்சனை இருக்கு, இல்லைன்னு சொல்லல.
ம் ஒன்றிய அரசு இருக்கு, அவங்க கிட்ட இருந்து நிதி வராம இருக்கு, அதையும் பாக்குறாங்க. சமூக நீதி கருத்துல தெளிவா இருக்கணும், தொடர்ந்து தத்துவத்தை பிரச்சாரம் பண்ணணும், அதுல எப்படி இருக்காங்க முதலமைச்சர்?
தத்துவ ரீதியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு அவர்.
ம் ம் ம்
ஐடியாலஜிக்கல் ரீதியா வந்து பிஜேபியை ஸ்ட்ராங்கா எதிர்க்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் இவர் தான்.
சரி,
தகுதியற்றவர்களும் ஆட்சிக்கு வந்தால் மோடிகிட்ட போய் மாட்டிட்டு முடிக்கிறோம்ல பத்து வருஷமா, அது மாதிரியான சூழல் வந்துடும்.
ஆமா.
அது கீழே இருந்து மேலே வரைக்கும் ஒரு ஒரு சமுதாயத்தை வந்து க படித்த மாணவர்களுக்கும் இளைஞர்களையும் ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போறக்கூடிய திட்டத்தை தீட்டி செயல்பட்டு இருக்காரு. அப்துல் கலாம் என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் இவர் செயல்படுத்துறாரு.
ஓ ஓ ம்
இன்னைக்கு சமூக நீதியும் சமத்துவத்தையும் மாநில சுயாட்சியும் மொழி உரிமையையும் ராகுல் காந்தியே ஏத்துக்கிற வச்சவர் ஸ்டாலின். தரையில் நடிக்கக்கூடியவர்களை நம்பி, பேசிட்டு இருக்கும்போது அழுகிறவனை நம்பி, கூழ கும்பிடு போடுறவனை நம்பி, இவனெல்லாம் நம்பி போனோம்னா நம்ம தெருவில் தான் நிற்கிறோம்ன்றதுக்கு நம்ம கண்ணு முன்னாலே உதாரணம்.
ம் ம் ம்
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு இணைபவர் முன்னாள் குடியரசுத் தலைவரின் சிறப்பு உதவியாளர் திரு ponraj அவர்கள். சார் வணக்கம். சார், முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின், முதலமைச்சராக இல்லாத போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின், இளமை காலங்களில் இளைஞரணி தலைவராக இருந்த ஸ்டாலின், இந்த பரிணாம வளர்ச்சி நீங்க எப்படி பாக்குறீங்க?
வணக்கம். அவர் வந்து நான் டென்த்து படிக்கிறப்ப எங்கள் ஊருக்கு வந்தார்.
ஓ ம்
சைக்கிள் பேரணியில் வந்தார்.
சைக்கிள் பேரணி.
ஆமாம், நாங்கள்லாம் டென்த்து படிக்கும் போதும் எங்கள் ஊரில் வந்து எங்கள் டீ கடையில் டீ குடித்தார்.
ஊர் பேரோட சொல்லுங்க.
தோணுகால், விருதுநகர் மாவட்டம் தோணுகால், திருச்சி.
ஆம் ம்
அப்போ அருப்புக்கோட்டை தொகுதி.
சரி. ம்
அப்போ தங்கப்பாண்டியன் வந்து எம்எல்ஏ.
ம்
தங்கப்பாண்டியன் இருந்தார், எம்எல்ஏ இல்லை அப்போ அவர். அதுக்கு முன்னு எம்ஜிஆர் தொகுதி அது.
ம் சரி. ம் ம் ம்
தங்கப்பாண்டியன் அதுக்கு முன்னால் எம்எல்சியாக இருந்தார்.
ம் ம்
அவர் பையன் தான் தங்கம் தென்னரசு. என் செட்டு அவர்.
ஓ ம் ம்
தங்கப்பாண்டியன் தங்கம் தென்னரசு என்னுடைய செட்டு.
சரி.
அப்போ வந்து சைக்கிளை ஓட்டிக்கிட்டு சைக்கிள் பேரணி நடத்தி வந்தவர் மு க ஸ்டாலின் அவர்.
அன்னைக்கு ம்
எங்கள் ஊரில் வந்து டீ சாப்பிட்ருக்காரு. நாங்கள்லாம் கூட நின்று வேடிக்கை பார்த்துருக்கோம்.
ஓ ம்
புரிஞ்சுட்டீங்களா? மிசாவில் அரெஸ்ட் ஆகி உள்ளே போனவர் மு க ஸ்டாலின்.
மிசா எந்த அளவுக்கு முக்கியமானதா இருந்திருக்கு ஸ்டாலின் அவர்களோட வாழ்க்கையில?
மிசா மிசா வந்து எமர்ஜென்சியில் எதிர்கட்சியை சேர்ந்தவர் அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணி கொடுமைப்படுத்தப்பட்ட காலம் அது.
சரி. ம்.
அப்போ இவரை இவர் மேலே விழுந்த அடியை தாங்குவதற்கு சிட்டி பாபுன்னு ஒருத்தர் அந்த அடியை தாங்கி தன் செத்தே போயிட்டார் அவர், செத்தே போயிட்டார்.
ஆமா, உயிரே கொடுத்துட்டாரு. ம்.
அப்போ மிசா கொடுமையில் வந்து பட்டவர் தான் அவர். அது மட்டும் இல்லாமல் கலைஞர் வந்து மு க ஸ்டாலினுக்கு உடனடியாக எந்த பதவியும் கொடுத்துடல.
எதனால?
எம்எல்ஏ கொடுத்தாரு,
ம்.
மேயராக மேயராக்குனாரு,
மேயரா கொடுத்து. ம்.
தலைவராக்கவே இல்லை கடைசி வரைக்கும்.
ஆமா. ம்.
செயலாக்க தலைவர் வரைக்கும் வந்தார், ஆனால் தலைவராக்கல.
ம்.
புரிஞ்சுட்டீங்களா?
ம்.
அப்போ இத்தனைக்கும் மேலே கடைசி வரைக்கும் தலைவராக இருந்தவர் திரு மு கருணாநிதி தான்.
ம்.
ஸ்டாலினை தலைவராக்கல. ஆனால் கலைஞருக்கு இருந்த இருந்த பெயரை காட்டிலும் மு க ஸ்டாலின் இன்றைக்கு ஒரு மக்கள் மத்தியில் வந்து நல்ல பேர் தான் எடுத்திருக்காரு.
ம். ம். ம்.
ஒரு நல்ல வலுவான கூட்டணி அமைச்சிருக்காரு.
ம்.
அந்த வலுவான கூட்டணியில ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது.
ம்.
ஆனால் பிரச்சனையை சமாளித்து கூட்டணியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ம்.
ஆட்சியிலையும் பிரச்சனை இருக்கு, இல்லைன்னு சொல்லலை.
ம். ம். ம்.
ஆட்சியில பிரச்சனை இல்லாமல் இல்லை. ஆனால் எதிர்காலத்தை நோக்கி சிந்திச்சு அதுக்கான திட்டங்களை செயல்படுத்தி குழந்தைங்க காலை உணவு திட்டத்திலிருந்து புதுமை பெண் திட்டம், த தமிழ் புதல்வன் திட்டம், அதுக்கடுத்து நான் முதல்வன் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை போட்டு அவங்கள ஹையர் எஜுகேஷனுக்கு வர வச்சு காலேஜ் படிக்க வச்சு நான் முதல்வன் திட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேரை வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்டு உருவாக்கியிருக்காரு.
ம். ம். விடியல் பேருந்து. ம். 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 ம்.
நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வருடத்திற்கு பதினாலு லட்சம் பேர் வந்து என்ரோல்மெண்ட் ஆகுது.
பேருப்பா. ம். ம்.
ஸ்கில் டெவலப்மெண்ட்டு என்ன ஸ்கில் டெவலப்மெண்ட்டு? பிளம்பரு, கொத்தனார் இல்லை, artificial intelligence, robotics, machine learning, deep learning, biotechnology, quantum computing, oil and gas industry, automobile industry, leather industry, textile industry, இரண்டாயிரம் இண்டஸ்ட்ரி எவ்வளோ கொண்டாந்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேரை உருவாக்கியிருக்கார்.
ம். ம்.
படித்தவன் மொத்தமாக படித்தவன் தமிழ்நாட்டில் அறுபது அறுபது லட்சத்துலேருந்து எழுபது லட்சம் பேர் இருக்கான்.
ம்.
அதில் நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேரை ஸ்கில் டெவலப்மெண்ட் உருவாக்கிட்டார். அவன் வேலைக்கு போனான் அப்படின்னா அவனுக்கு வேலை கிடச்சிச்சின்னா வாங்குற சம்பளத்தை விட டபுள் மடங்கு சம்பளம் வாங்குவான்.
ஓ. ம். ம். ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, அடுத்து என்னது? இன்னொரு திட்டம், அதாவது வெற்றி நிச்சயம்னு ஒரு திட்டம்.
ம்.
அது வந்து படித்து முடிச்சுட்டு வேலையை தேடி அழுகிறவங்களுக்கு, வேலை இல்லாதவங்களுக்கு, இல்லை சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு ரெண்டாயிரம் இரநூத்தம்பது மணி நேரம் தனியாக என்டர்பிரனர் டெவலப்மெண்ட்டு, ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்து ஆறாயிரம் ரூபா கொடுத்து பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்து அவனை திறமையாக்கி அவனுக்கு தொழில் வச்சு தொழில் முதலீட்டு பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
நான் நீட் ஸ்கீம்னு ஜெயலலிதாமா இருக்கும்போது நான் கொண்டாந்தது நான் தான். நான் சொல்றது கொண்டாந்தாங்க அந்த நீட் ஸ்கீமு ஒரு ஒரு கோடி கொடுக்கணும்னு சொல்லி நான் தான் அந்த ஸ்கீமை ப்ரப்போஸ் பண்ண ஜெயலலிதா மாட்டேன்.
ஓ. ஆ. சரி. ஆ. ம். ம்.
அவங்க அந்த ஸ்கீமை அப்ரூவ் பண்ணி ஒரு கோடி முதல் தலைமுறை பட்டதாரிக்கு கொடுத்தாங்க. இருபத்தஞ்சு லட்ச ரூபா சப்சிடி அதில்.
அஞ்சு லட்ச ரூபா இருந்தால் போதும். முதல் தலைமுறை பட்டதாரிக்கு வந்து ஒரு கோடி ரூபா முதலீடு
ஓ. ம்.
அவன் பண்ணலாம். இன்னைக்கு அஞ்சு கோடி ரூபா கொடுக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு தான். அப்ப என்னது, கீழே இருந்து மேலே வரைக்கும் ஒரு ஒரு சமுதாயத்தை வந்து க படித்த மாணவர்களுக்கும் இளைஞர்களையும் ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய திட்டத்தை தீட்டி செயல்பட்டு இருக்காரு முதல்வர். ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இந்த திட்டத்தை செயல்படுத்தினா போதுமா, வேலை வாய்ப்பு கொடுக்கணும்ல.
ம். ஆமா, கண்டிப்பா. ம்.
அதுக்கு வெளிநாட்டு அந்நிய நாட்டு முதலீட்டை கொண்டு வந்து, நான் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு இருக்கும் போதும் இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி அடையணும்னு சொல்லி இலக்கு நிர்ணயிச்சு.
ம். சரி.
பத்தாண்டுகள்ல இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சாதான் தமிழ்நாடு ஒரு வளமான நாட்டுக்கு இணையான நாடாக மாறும்.
ம். ம். ம்.
தனிநபர் வருமானம் வந்து ஒரு ஏழு லட்சம் ரூபாய்க்கு வரும்
சரி. ம். ம்.
வரணும்.
ம்.
அதுக்கு பதினஞ்சு லட்சம் கோடி முதலீட்டை கொண்டு வரணும் அப்படின்ற இலக்கை நிர்ணயிச்சு.
ம்.
இது நான் தமிழ்நாட்டுக்கு நிர்ணயிச்ச பதினஞ்சு மாத ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அப்துல் கலாமோட சேர்ந்து நாங்கள் ஒர்க் பண்ணி இந்த இந்த இலக்குகளை நிர்ணயித்தோம்.
ம்.
ஸ்கில் டெவலப்மெண்ட்டை கொண்டாடணும், இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி கொண்டாடணும், quality education, quality health care, இது எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேராமீட்டரை செட் பண்ணி அதுக்கு என்ன செஞ்சால் அது நடக்கும்னு கொடுத்தோம்.
ம். ம்.
அதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் செயல்படுத்திட்டு இருக்காரு. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப என்னாச்சு, பதினோரு லட்சம் கோடியை இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொண்டாந்துருக்காரு நாலரை வருஷத்துல.
நாலரை வருஷத்துல இரட்டை இலக்கு. ம். ம்.
இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை அச்சீவ் பண்ணிருக்காரு பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்டேஜ்.
ம்.
ரெண்டாச்சா? தனிநபர் வருமானம் இன்னைக்கு மூன்றரை லட்சம் ரூபா, நாலு லட்ச ரூபா தொற்றும்.
ம். ம்.
சரிங்களா?
நிர்வாக ரீதியா நீங்க இவ்வளவு சொல்றீங்களே.
தமிழ்நாடு கடந்த பத்தாண்டுகள்ல ஜெயலலிதா அண்ட் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி அந்நிய முதலீடு கொண்டாந்தாங்க.
ம்.
ஆனா அதுல ஒழுங்கா வந்த பணம் வந்து ஐம்பத் அறுபத்தி ஏழாயிரம் கோடி.
ஓ. ம்.
பத்து பர்சன்ட் தான், பத்து பர்சன்ட் பத்து பன்னெண்டு பர்சன்ட் தான் வந்தது, கன்வெர்ட் ஆச்சு.
ஆ, வந்திருக்கு. ம். சரி.
ஆனா ஸ்டாலின் அவர்கள் பதினோரு லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் எம்ஓயு போட்டு எண்பது பர்சன்ட் உள்ள வந்துருச்சு பணம், எயிட்டி பர்சன்ட் உள்ள வந்தாச்சு.
ம். ம். சரி. ம். ம்.
இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி அடையுது.
ம்.
ஸோ ஒரு பக்கம் மாணவர்களை உருவாக்குறாரு, இளைஞர்களை உருவாக்குறாரு, வேலை வாய்ப்புக்கு உருவாக்குறாரு, ஸ்கில் டெவலப்மெண்ட் உருவாக்குறாரு.
சரி. ம்.
இன்னொரு பக்கம் தொழில் முதலீட்டை கொண்டு வராரு, தொழிற்சாலையில உள்ள கொண்டு வராரு, வேலை வாய்ப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து தொடர்ந்து பெண்களுக்கும் ஸ்போர்ட்ஸு, கலாம் சார் இருக்கும்போதும் ஒலிம்பிக்கு டெவலப் பண்ணணும், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிலையும் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் இருக்கணும் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் கட்டிட்டு இருக்காங்க.
சரி.
எழுபத்தஞ்சு கட்டி முடிக்கப்பட்டு விட்டது.
ம்.
பன்னெண்டாயிரம் கிராமங்களுக்கு வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து நாற்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு ஸ்போர்ட்ஸ் கிட்டு உள்ள கிட்ட கொண்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
கிராமத்துல விளையாட்டை ஊக்குவிப்பதற்கு ஒலிம்பிக்கில் கலந்துக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் இன்சென்டிவ் ஸ்கீம் டிவைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நடக்குதே.
இல்ல சார், இவ்வளவு நிர்வாக ரீதியா நீங்க சொல்றீங்க இல்லையா, முதலமைச்சர் வந்து தத்துவ ரீதியா அங்க எப்படி செயல்படுறாருன்னு பாக்குறீங்க?
ஆ
ஏன்னா ஒன்றிய அரசு இருக்கு, அவங்க கிட்ட இருந்து நிதி வராம இருக்கு, அதையும் பாக்குறாங்க.
தத்துவ ரீதி
சமூக நீதி கருத்துல தெளிவா இருக்கணும், தொடர்ந்து தத்துவத்தை பிரச்சாரம் பண்ணணும், அதுல எப்படி இருக்காங்க முதலமைச்சர்?
தத்துவ ரீதியாக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கார் அவர்.
ம் ம் ம்
ஐடியாலஜிக்கல் ரீதியாக வந்து பிஜேபியை ஸ்ட்ராங்காக எதிர்க்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் இவர் தான்.
சரி.
ஐடியாலஜிக்கல் ரீதியாக வந்து மதவாதத்தை இந்தியா முழுமைக்கும் இந்தியா கூட்டணி அமைவதற்கு காரணமாக இருந்தவர் திரு மு க ஸ்டாலின் தான்.
ம் ம்
இன்னைக்கு சமூக நீதியும் சமத்துவத்தையும் மாநில சுயாட்சியும் மொழி உரிமையையும் ராகுல் காந்தியே ஏற்றுக்கிற வச்சவர் ஸ்டாலின்.
ம் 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 ஏத்துக்காரு.
ராகுல் காந்தியே ஏற்றுக்கிற வச்சவர் ஸ்டாலின்.
ம் ம்
இன்னைக்கு ராகுல் காந்தி சம சம சமூக நீதி பேசுறாரு, பெரியாரை தூக்கி வச்சிருக்காரு, அம்பேத்கரை தூக்கி வச்சிருக்காரு.
ம்
காங்கிரஸ்ல ராகுல் காந்தி சமூக நீதி பேசுறாருன்னா அது காரணம் ஸ்டாலின் தானே.
ஸ்டாலின் தான். ஓ ம்
இன்னைக்கு டீலிமிட்டேஷன் எந்த மாநிலமும் பேசல, தமிழ்நாடு தானே பேசி மக்கள் தொகை அடிப்படையில் மட்டும் முடிவெடுக்க கூடாது அப்படின்ற கோரிக்கையை வச்சு ஒரு மாநாடு போட்டு வச்சது இவர் தானே.
நம்ம பேசுறோம். ம்
மாநில சுயாட்சிக்காக கவர்னரை கவர்னர் வந்து தடையா இருந்தாரு.
ம்
அந்த கவர்னரை வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கொண்டு போய் அங்க சுப்ரீம் கோர்ட்ல வச்சு கவர்னர் மேல சரியான கொட்டு வச்சு இன்னைக்கு இப்போ அத்தனை மசோதையும் பாஸ் பண்ண வச்சது யாரு? ஸ்டாலின் தானே.
இவர் தான் முதல்வர் தான். ம் ம்
இன்னைக்கு அந்த போட்ட போர்டுல பிரசிடென்ட் ரெஃபரன்ஸ் கேட்டு உள்துறை அமைச்சர் வந்து பிரசிடென்ட் மூலமா ரெஃபரன்ஸ் கேட்டான்.
ம் ம் சரி.
பிரசிடென்ட்டுக்கு ஒரு கொட்டு வச்சுட்டான் சுப்ரீம் கோர்ட்டு.
ம் ம் ம்
இதுல நாங்க தலையிட முடியாது, தீர்ப்பெல்லாம் மாற்ற முடியாது, வேலையை பாரு, இது வந்து இதுதான் சொன்னது சொன்னதான்ட்டு சொல்லிட்டு போயிட்டான்.
ம் ம்
சரியா? அப்ப ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மொழி உரிமையாக இருக்கட்டும், நீட்டு விளக்கா இருக்கட்டும், நீட்டு விளக்கு என்ன சொன்னாங்க?
ம்
நீட்டு விளக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்தா நான் தருவேன்னு சொல்லி ராகுல் காந்தி உறுதி கொடுத்துட்டாரு,
ம் ஆமா, நீட்டு விலக்கு உண்டுன்ட்டார். எந்தெந்த மாநிலம் விரும்பல மாநிலம் கிடையாதுன்ட்டார்.
உண்டுன்ட்டாரு.
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிறதுக்கு மட்டும் நீட்டு வச்சுக்குவோம், ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க கொள்கை எப்படி நடத்தட்டும்னு சொல்லிட்டாரு.
ம்
அவர் சொல்ல வச்சிருக்காரு இல்லையா?
ம் சொல்ல வச்சிருக்காரு இல்லையா? வச்சிருக்காரு. ம் ம்
அவங்க வந்திருந்தா பண்ணியிருப்பாங்க, அவங்க வரலாம் பண்ண முடியல.
பண்ணிருப்பாங்க.
நீ இப்ப பண்ண நீ நீங்க ஏடிஎம்கே வரணும் இல்லை, எடப்பாடி மட்டும் வரணும்.
ம் ம்
நான் சொல்றதை மட்டும் கேட்க சொல்லுங்க. எடப்பாடி முதலமைச்சருங்க, நான் சொல்றதை மட்டும் செய்ய சொல்லுங்க எடப்பாடிய.
சரி. ஓ ம் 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 ம்
நீட்டுக்கு எலெக்ஷனுக்கு முன்னால மோடிய நீட்டு வந்து applicable only to central government institution, state government அவங்க இஷ்டப்படி தேர்வு நடத்திக்கலாம், இல்லை வந்து நீட்டு மாதிரி தேர்வு நடத்திக்கலாம், இல்லை வந்து ப்ளஸ் டூ வச்சு நடத்திக்கலாம்.
ஓ ம்
அவங்க வந்து நீட்டு கிடையாது அப்படின்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க.
ம் சரி.
ஒன்று, கச்சத்தீவு லாங் லீஸு மத்திய அரசு, ஆளுங்க அரசு பிஜேபி இருக்கு.
ம் ம்
கச்சத்தீவை லாங் லீஸ் எடுக்க சொல்லுங்க, எடுத்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க சொல்லுங்க.
சரி, ம் ம்
ரெண்டாவதா மும்மொழி திட்டம், இருமொழி கொள்கை, ஜவஹர்லால் நேரு சொன்ன இருமொழி கொள்கை தொடரும் சொல்ல சொல்லுங்க. மூணு, ஆமா.
இதெல்லாம் சொன்னாலே இல்லையா, சொன்னாலே ஓரளவுக்கு வெற்றி பெறலாம்.
நாலாவது national education policy twenty twenty தமிழ்நாட்டில் திணிக்கப்பட மாட்டாது.
புதிய பள்ளி கொள்கை. ம் ம்
இது only applicable to central government institutions, state government கிடையாது.
ம்
அவங்கவுங்க கல்விக் கொள்கையை வச்சு ஒத்துக்கலாம் சொல்ல சொல்லுங்க. நாளும் நாளையும் எடப்பாடி சொல்ல வச்சுட்டாருன்னா ஏடிஎம்கே சீஃப் மினிஸ்டருங்க அடுத்த வட்டம்.
இப்ப இப்ப நீங்க இவ்வளவு சொல்றீங்க சார், முதலமைச்சரை வந்து கடுமையா பலரும் விமர்சனம் பண்றாங்க. இப்பவும் திமுக திமுக ஆட்சி, திமுக அரசுன்றத ஒரு அரசியல் வாரிசு கட்சி அப்படின்னு பாக்குறாங்க. அப்படி அரசியல் வாரிசுன்னு சொன்னா கூட முதல்வர் ஸ்டாலினை எதிர்கட்சிகள் கூட வாரிசுன்னு சொல்லாம இருப்பதுக்கு என்ன சார் காரணம்?
எப்படி எப்படி
இப்ப வாரிசு அரசியல்னு சொல்றாங்க இல்லையா, உதயநிதி அவர்களை வாரிசுன்றாங்க, திரு கனிமொழி அவர்களை கூட வாரிசுன்றாங்க. ஆனா ஸ்டாலினை மட்டும் எதிர்கட்சிக்காரங்களே வாரிசுன்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்?
அது வந்து அவருடைய தொடர்ந்த அரசியல் செயல்பாடுங்க. அவரை போய் எப்படி வாரிசு சொல்லுவீங்க?
அதுதான் காரணம்.
வாரிசுனா உடனே இப்போ வாரிசுனா அம்ம அவர் ராமதாஸுக்கு கிடைச்சிருக்கு. அன்புமணி ராமதாஸை உடனே அமைச்சராக்குனாரு.
சரி,
கலைஞர் உடனே அமைச்சராக்குனாரா?
கிடையாது கிடையாது. ம் ம் ம்
அப்புறம் வாரிசு எப்படி வாரிசு ஆகும்? அவரு மக்கள் மத்தியில போனாரு, வாரிசுன்னு சொல்லி மக்கள் நிராகரிச்சிருக்கலாம்ல அவரை, ஓட்டு போட மாட்டோம்னு.
ம் அதுதான் எதிர்கட்சிக்காரங்க கூட அவரை வாரிசுன்னு சொல்ல மாட்டாங்க, அவரை அவர் விமர்சனம் பண்ண மாட்டாங்க.
என்ன அவர் உழைப்புங்க, அது அவருடைய உழைப்பு.
உழைப்புதான் காரணம்.
அது அவர் அரசியல் செயல்பாடு அப்படி, அவரோட உழைப்பு அப்படி.
ம்
அந்த உழைச்சி வந்ததுனால இன்னைக்கு எல்லாரையும் மதிக்கக்கூடிய மனிதராக அவர் இருக்கார்.
ம்
இன்னைக்கு ஒரு பண்புமிக்க மனிதராக அவர் இருக்கார்.
ம்
ஒரு முதலமைச்சருக்குரிய பண்பு நலன்களோடு அவர் இருக்கார்.
ம்
அதனால இன்னைக்கு அவருக்கு இன்னைக்கு மக்கள் மத்தியில பேருங்க, கலைஞரை விட அவருக்கு பேரு. Stalin is more dangerous than கருணாநிதினு சொன்னாங்களா இல்லையா?
ஆமா, சொல்ல வச்சுட்டாரு. இது இந்த எழுபது வயதிலும் இந்த உழைப்புக்கு என்ன சார் காரணம்? எழுபது வயதுல இவ்வளவு கடுமையா எதுக்கு உழைக்கணும்?
அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கட்சியினுடைய அடிப்படை கொள்கை தான் காரணம்.
அதுதான் காரணம். ம்
திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட சித்தாந்தம் வளர்த்தெடுத்த விதம், அவர்களை உருவாக்கிய தலைவர்கள் இருந்த விதம், அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், நெடுஞ்செழியன், அன்பழகன்,
ம் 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 ம்
ஏவிபி ஆசை தம்பி, இந்த மாதிரி பல்வேறு தலைவர்கள் வந்து அந்த திராவிட சித்தாந்த கருத்துக்களை மக்கள் இவர்கள் மனதில் விதைத்து அந்த விதையோடு உருவாக்கப்பட்ட அரசியல் தலைவராக அவர் பரிணமித்ததுதான் காரணம்.
ம்
இல்லைன்னா அறகுறையா வந்திருந்தா என்னைக்கோ போயிருப்பார். இந்த மாதிரி அறகுறையெல்லாம் வந்திருந்தா அவர் என்னைக்கோ நிற்காம போயிருப்பார்.
ம். நீங்க முதல்வரிடம் பார்த்து வியந்ததில் இது பிடிச்சிருக்குன்னு எதை சார் சொல்லுங்க? முதலமைச்சருக்கு பொறுமை,
அவருடைய பொறுமை, அவருடைய பெருந்தன்மை, அவருடைய எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற செயல்பாடு இல்லாமல்
ம் சரி. ம்
ஒரு ஆழமான சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மை.
ம்
அப்துல் கலாம் என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் இவர் செயல்படுத்துறாரு.
ஓ ஓ ம் ம்.
அதை நான் கண் கூட பார்க்கிறேன்.
பாக்குறீங்க.
அதனாலதான் என் என்னுடைய நான் ஆதரவை சொல்றேன் அவருக்கு.
ம்.
இல்லைன்னா நான் வந்து இந்த எந்த கட்சியும் சாராதவன்.
ஆமா. ம்.
நான் திமுக இல்லை, நான் அதிமுக கிடையாது, நான் எந்த கட்சியும் சாராதவன்.
ம்.
இன்னைக்கு அந்த ஆதரவை சொல்லணும்னா காரணம், வளர்ச்சிக்கு யார் துணையா இருக்காங்களோ, சமூக நீதிக்கு யார் ஆதரவா இருக்காங்களோ, சமத்துவத்துக்கு யார் ஆதரவா இருக்காங்களோ, சுயமரியாதை யார் காப்பாத்துறாங்களோ, யார் மாநில சுயாட்சிக்காக போராடுறாங்களோ, யார் வந்து வளர்ச்சியை நோக்கி கொண்டு போறாங்களோ, யார் எதிர்கால சமுதாயத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்து போறாங்களோ அவங்களுக்கு நம்ம ஆதரவா இருக்கணும்.
சரி. ம். ம். ம்.
இதுதான் வந்து பொதுமக்களும் சரி யாரும் இருக்கு.
சரி.
அவங்கள நம்ம புறந்தள்ளணும்னா இந்த மாதிரி கபட வேடதாரிகளும் தகுதியற்றவர்களும் ஆட்சிக்கு வந்தால் மோடிகிட்ட போய் மாட்டிட்டு முழிக்கிறோம்ல பத்து வருஷமா, அது மாதிரியான சூழல் வந்துடும்.
ஆமா. ம்.
புரிஞ்சுட்டீங்களா? டீ டீ கடைக்காரன்னு சொல்லி வளர்ச்சி நாயகன் சொல்லி ஓட்டு போட்டோம். பன்னெண்டு வருஷமா சீரழிஞ்சிட்டு இருக்கு இந்தியா.
சரி சரி சரி.
ஓகே, வசன வியாபாரிகளை நம்பி, வாய்ச்சொல்லில் வீரர்களை நம்பி, திரையில் நடிப்பவர்கள் தரையில் நடிக்கக்கூடியவர்களை நம்பி, பேசிட்டு இருக்கும்போது அழுகிறவனை நம்பி, கூழ கும்பிடு போடுறவனை நம்பி, இவனெல்லாம் நம்பி போனோம்னா நம்ம தெருவில் தான் நிற்கிறோம்ன்றதுக்கு நம்ம கண்ணு முன்னாலே உதாரணம் இருக்கு.
ம். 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 சரி.
எனவே அதெல்லாம் இல்லாம ஒரு சுயமரியாதையோட சமூக நீதிக்காக போராடக்கூடிய யாரா இருந்தாலும் நம்ம ஆதரிக்கணும்.
ம்.
இப்ப இப்ப இருக்கிற ஸ்டாலின் இருக்காரு, அதனால ஆதரிக்கிறோம்.
ம்.
ஏகப்பட்ட குறைகள் இருக்கு, அவர் இல்லைன்னு நான் சொல்லலை.
சரி. ம். ம்.
சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, பொருளாதாரத்துல பிரச்சனை, பொருளாதார வளர்ச்சி, பணம் பணம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல, இங்கே பணத்தினுடைய பிரச்சனை இருக்கு, விலைவாசி உயர்வு பிரச்சனை இருக்கு, இத்தனை பிரச்சனை இருக்கு.
ம். ம். ஆமா. ம். ம். ம்.
ஆனா இத்தனையும் தாண்டி அவர் நல்லது செஞ்சுட்டு இருக்கார்.
ஓ ஓ.
இன்னொரு அஞ்சு வருஷம் அவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும்.
ம். ம்.
அப்ப நம்ம என்ன என்ன பண்ணணும்? பொதுமக்களாகிய நம்ம என்ன பண்ணணும்? சப்போர்ட்டா தான் இருக்கணும்.
சரி. ம்.
ஓகே, அதை விட்டுட்டு கபட வேடதாரிகளுக்கு சப்போர்ட்டா போக முடியுமா?
ம். இனி வரும் ம்.
நடிக்கிறவனுக்கு சப்போர்ட்டா போக முடியுமா?
அடுத்த தலைமுறைக்கு நீங்க திரு ஸ்டாலின் அவர்களை பத்தி ஏதாச்சும் சொல்லணும்னா என்ன தகவல் சொல்லுவீங்க சார்? என்ன கத்துக்கணும்னு சொல்லுவீங்க முதல்வரிடம் இருந்து?
ஒரு தலைவன் என்றால் மக்கள் உணர்வுகளை, மக்கள் எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுப்பவன் தலைவனாக இருக்க வேண்டும்.
ம். ம். சரி.
அந்த நிலையில் மக்களை நேசிப்பவராக, மக்களை மதிப்பவராக, மக்கள் குரல்களுக்கு செவிசாய்ப்பவராக, தொலைநோக்கு பார்வையோடு சிந்தனையோடு உரிமை குரலை எழுப்ப ஸ்ட்ராங்காக ஒலிக்கக்கூடிய ஒரு மக்களை காக்கக்கூடிய மத்திய அரசினிடமிருந்து, மத்திய அரசின் மக்கள் விரோத கொள்கையிடமிருந்து மக்களுக்கு உரிமை குரல் கொடுத்து மக்களை காப்பாற்றி அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடிய தலைவராக திரு மு க ஸ்டாலின் பரிணமித்துக் கொண்டிருக்கிறார்.
ம். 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 ம்.
அவர் தொடர்ந்து தமிழகத்தினுடைய தலைவர் அல்ல, நேஷனல் லீடராக மாறிக்கொண்டிருக்கிறார்.
ம். ஓ.
எனவே அவருக்கு எனது வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
நன்றி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.